ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகும் முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகும் முத்திரைகள். தீனோரை கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். வித்தகன் அல்லாவின் உத்தம தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதும். வித்தகன் அல்லாவின் உத்தம தூதர் நபி இத்தரையோர் குறைத்த போதும். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையின் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். சத்திய இஸ்லாத்தின் முத்தான கொள்கையின் சொத்தாக கிடைத்திட்ட வேதம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். கலிமா தொழுகையுடன் கவின்மிகு நோன்பிருந்து கனிவுடன் ஜக்காத்தை கொடுத்து. கலிமா தொழுகையுடன் கவின்மிகு நோன்பிருந்து கனிவுடன் ஜக்காத்தை கொடுத்து. நலமுடன் உடலும் பொருளும் இருந்தால் ஹஜ்ஜை முடிக்கணும் அடுத்து. நலமுடன் உடலும் பொருளும் இருந்தால் ஹஜ்ஜை முடிக்கணும் அடுத்து. தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். இறைவன் ஒருவன் என்ற இனிய கொள்கையை மறையாய் கொண்டது இஸ்லாம். இறைவன் ஒருவன் என்ற இனிய கொள்கையை மறையாய் கொண்டது இஸ்லாம். முறையாய் மனிதர்களை ஓர்குலமாக்கிட நெறியாய் திகழ்வது இஸ்லாம். முறையாய் மனிதர்களை ஓர்குலமாக்கிட நெறியாய் திகழ்வது இஸ்லாம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். உள்ளத்தில் ஒளி ஊட்டி உணர்வில் அருள் கூட்டி கண்ணியம் காத்திடும் மார்க்கம். உள்ளத்தில் ஒளி ஊட்டி உணர்வில் அருள் கூட்டி கண்ணியம் காத்திடும் மார்க்கம். மன்னர் முஹம்மதை ஜன்னத்தில் காண்பதற்கு புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். மன்னர் முஹம்மதை ஜன்னத்தில் காண்பதற்கு புண்ணிய வழி சொல்லும் மார்க்கம். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தில் சங்கமிகும் முத்திரைகள். ஐந்து கடமைகளில் எத்தனை தத்துவங்கள், அத்தனையும் சொர்க்கத்தின் சங்கமிகும் முத்திரைகள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள். தீனோரே கேளுங்கள், திருமறை வழி வாருங்கள்.
ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா நபிநாயகம் அல்லவா. கானத்தில் நான் அதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா நபிநாயகம் அல்லவா. கானத்தில் நானதை கொஞ்சம் இங்கு சொல்லவா. ஞானத்தின் திறவுகோல். பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை, சொல்லித் தரும் தகுதி இந்த துனியாவில் எவர்க்கும் இல்லை. பள்ளி சென்று படித்ததில்லை, பாடம் ஏதும் கேட்டதில்லை, சொல்லித் தரும் தகுதி இந்த துனியாவில் எவர்க்கும் இல்லை. அல்லாவே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம், சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோல். வானமதை பார்த்திருந்தார் வள்ளல் நபி சிந்தித்தார், கான்மலை கடலலையை கண்டிரையை புகழ்ந்திட்டார். வானமதை பார்த்திருந்தார் வள்ளல் நபி சிந்தித்தார், கான்மலை கடலலையை கண்டிரையை புகழ்ந்திட்டார். இறைவன் சொல்லி தந்தான், ஏந்தல் நபி அள்ளி கொண்டார், சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோல். ஹீராவின் மலைக்குகையே இளநிலை பள்ளிக்கூடம், சீரான வழிமூலம் சிந்தனையாய் பல பாடம். ஹீராவின் மலைக்குகையே இளநிலை பள்ளிக்கூடம், சீரான வழிமூலம் சிந்தனையாய் பல பாடம். ஜிப்ரீல் ஏந்தி வந்தார், சாந்த நபி எழுதி கொண்டார், சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோல். கலிமா தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை. கலிமா தொழுகை நோன்பு ஜக்காத்து ஹஜ்ஜுடனே பழுது ஏதும் இல்லாத பண்பான வாழ்க்கை முறை. வகுப்புகள் நடந்தனவே வாஞ்சை நபி தொடர்ந்தனரே, சொன்னதெல்லாம் நீதிகளே சத்தியத்தின் சேதிகளே ஞானத்தின் திறவுகோல்.
பொருளியல் அரசியலில் புதுமை விஞ்ஞானமதில் அருளியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் பொருளியல் அரசியலில் புதுமை விஞ்ஞானமதில் அருளியல் இல்லறத்தில் ஆன்மீக வழிமுறையில் எத்துறையும் கற்றிருந்தார், ஏகனருள் பெற்றுயர்ந்தார். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் சேதிகளே, ஞானத்தின் திறவுகோல். பண்பான நபி பெருமான் பல்கலைக்கழகமன்றோ, அன்பான மாணவராம் அவர் வழி உம்மத்தன்றோ. பண்பான நபி பெருமான் பல்கலைக்கழகமன்றோ, அன்பான மாணவராம் அவர் வழி உம்மத்தன்றோ. தேர்வினிலே வென்றிடுவோம், தீன் வழியில் நின்றிடுவோம். சொன்னதெல்லாம் நீதிகளே, சத்தியத்தின் சேதிகளே, ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, நபிநாயகம் அல்லவா. கானத்தில் நான் அதை கொஞ்சம் இங்கு சொல்லவா, ஞானத்தின் திறவுகோல் நாயகம் அல்லவா, நபிநாயகம் அல்லவா, ரசூல் நாயகம் அல்லவா. கானத்தில் நான் அதை கொஞ்சம் இங்கு சொல்லவா, ஞானத்தின் திறவுகோல். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். வானில் மிளிரும் அர்ஷு நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே. வானில் மிளிரும் அர்ஷு நிலை என்று வாகாய் வாழும் நல்லவனே. தேனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ்.
இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். உருவாயாவும் அறிகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடையா அல்லாஹ். பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே. பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே. கருணை மழையை பொழிபவனே, மகா கண்ணியம் வாய்ந்த தூயவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ். அழைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே. அழைப்போர் குரலை கேட்பவனே, மிக அழகாய் செல்வம் கொடுப்பவனே. எழிலாய் நாட்டம் ஏற்பவனே, என்றும் நிலையாய் நிலைத்து இருப்பவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ், என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்ந்திடையா அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை அன்றி யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடுயா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர்
ரஹீம். பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவில் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவில் பாதை செல்லுங்கள். அருளாளன் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். இறைவன் பெயரால என்றும் துவங்கும் எல்லா காரியமும் நிறைவு கொண்டு எழிலாய் திகழும் நீங்காமையாகும். ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேலும் அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே. தொல்லை அணுகாமல் துன்பம் தொடராமல் நம்மை காத்திடுமே. எல்லை இல்லாத இன்பம் தந்திடும் என்றும் பாக்கியமே. ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேலும் அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே. பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். வாகை நிறைந்திடும் குர்ஆன் கூறிடு வாய்மை போதனையால். வாகை நிறைந்திடும் குர்ஆன் கூறிடு வாய்மை போதனையால். ஈகை வலிமார்கள் ஏந்தல் நபிமார்கள் யாவரும் ஓதினரே. ஆர்வமுடன் நாளும் அன்பு கொண்டு மேலும் அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அழகாகவே முறையாகவே தினம் கூறுவோமே. அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான், அருளாளனும் அல்லாதான், அன்பாளனும் அல்லாதான். திருநாமம் ஓதிடுவோமே, தீமை நீங்குமே, பொல்லா தீமை நீங்குமே.
பிஸ்மில்லா என்று ஆரம்பம் செய்யுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள். நம் பெருமான் ரசூலுல்லாவின் பாதை செல்லுங்கள்.
மஹமூது நபிகள் பிரானே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே. இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர், குறைகள் எல்லாம் களைந்தீர், குன்றாமல் சேவை செய்தீர், மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாவே, மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே. பொல்லாத மூர்க்கர் சேர்ந்து தொல்லை தந்தார்கள் தொடர்ந்து, அல்லாஹ்வின் கருணையாலே ஆபத்தெல்லாம் கடந்து அடைந்தீர்கள் வாகை நாளும் அண்ணல் ரசூலுல்லாவே, அடைந்தீர்கள் வாகை நாளும் அண்ணல் ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே. மக்காவில் வாழ்ந்த அன்று மகத்தான தொல்லை கண்டீர், தக்கோராம் பக்கரோடு தன்மை மதீனா சென்றீர், முக்காலம் ஓர்ந்த நபியே முதன்மை ரசூலுல்லாவே, முக்காலம் ஓர்ந்த நபியே முதன்மை ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே.
படுநாச உஹது போரில் பலமான எதிரி மோத இடமாக போர் புரிந்தீர், திரளான நன்மை கண்டீர். உயர்வான சாந்த வடிவே உண்மை ரசூலுல்லாவே, உயர்வான சாந்த வடிவே உண்மை ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே. தீன் மார்க்கம் ஓங்க உழைத்தீர், வான் சேவையால் தழைத்தீர், ஆண்டவன் அருளையேந்தீர், அறமான வாழ்வு வாழ்ந்தீர். பொறுமை நிறைந்த நபியே அருமை ரசூலுல்லாவே, பொறுமை நிறைந்த நபியே அருமை ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது நபிகள் பிரானே. கமழும் கஸ்தூரி வாசம் கனிவாய் தர்பாரில் வீசும், அமுதான ஜோதி மேவும் அருளான முஸ்தபாவே, அன்பாய் சலாம் உரைத்தேன் அகமது ரசூலுல்லாவே, அன்பாய் சலாம் உரைத்தேன் அகமது ரசூலுல்லாவே, மஹமூது நபிகள் பிரானே, மஹமூது நபிகள் பிரானே, மதினாவில் வாழும் கோனே, மதினாவை ஆளும் கோனே, மஹமூது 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 நபிகள் பிரானே.